அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசி மிதுன ராசி. பொதுவாக வந்து பாருங்கள், மிதுன ராசி வந்து நேயர்களை வந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. இவங்களை பார்த்தாலே அடுத்தவங்களுக்கு பிடிச்சிரும். அந்த அட்ராக்ஷன் இவங்களுக்கு இருக்கும், இவங்ககிட்ட இருக்கும் அந்த அட்ராக்ஷன் இருக்கும். ஏன்னா மிதுன ராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி சின்னம் வந்து பார்த்திங்கன்னா இரட்டையர்கள்னு சொல்லுவாங்க. அது ரெண்டு பேர் உங்களோட ராசி சின்னமே இரட்டையர்கள் தான். அப்போ யாரோடமே கூட இருக்கணும்னு நினைப்பீங்க, தனித்து செயல்பட மாட்டீங்க. நம்ம கூட யாரோ இருக்கணும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், நமக்கு ஒரு நட்பு வேணும், அந்த மாதிரி நினைக்கக்கூடிய ராசி தான் மிதுன ராசி நேயர்கள். நல்லா பேசுவீங்க, கலகலன்னு பேசுவீங்க, கலகலப்பாக இருப்பீங்க. படிக்கலைன்னா கூட புத்திசாலியாக இருப்பீங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி யார்? புதன். புதன் உங்கள் ராசி சின்னம் வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டு பேர் இருப்பாங்க. ராசி சின்னம் ஒரு இரட்டையர்கள்னு சொல்லுவாங்க. ராசி அதிபதி வந்து பாருங்கள் புதன். புதன் வந்து பாருங்கள் ஒரு நல்ல ஒரு கிரகம், சுப கிரகம். பூமி இருக்க பூமியில் வந்து பெரிய கிரகம் குரு. ஆனால் பூமியில் சின்ன கிரகம் புதன் தான். புத்திசாலியாக இருப்பீங்க, அறிவாளியாக இருப்பீங்க. அடுத்தவங்க பேசினாலே புரிஞ்சுக்குவீங்க, இவங்க யார், இவங்க எப்பேற்பட்டவங்க, அவங்களோட கேரக்டர் என்னென்னு அந்த யூகிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். நல்லவங்களாக இருப்பீங்க. பழகுன ஒருத்தர்கிட்ட பழகுனீங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்ககிட்ட கரெக்டாக பழகுவீங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தான் மிதுன ராசி. நல்ல ஒரு ராசி, நட்பாக பழகக்கூடிய ராசி தான் இந்த மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்கள் வந்து பாருங்கள், கடந்த காலமெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. 2020, 21, 22 நிறைய பிரச்சனைகள், அஷ்டம சனியால் அவதிப்பட்டீங்க. ஆனால் இந்த 2023லேருந்து ஒரு சில பேர் வெளியே வந்திருக்கீங்க மிதுன ராசி நேயர்கள். இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், 9ல் சனி இருந்து அவர் வக்ர நிலையில் இருக்கார், 10ல் ராகு இருக்காங்க. உங்களுக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் குரு மீன ராசியில் இருக்காங்க. சாரி, உங்களுக்கு ரிஷப ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு 4ஆம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. இதெல்லாம் நல்ல ஒரு கிரக நிலைகள், நல்ல ஒரு அமைப்பில் தான் உங்களுக்கு கிரகங்கள் இருக்குது. வருட கிரகங்கள் நல்ல ஒரு பொசிஷனில் தான் அங்கே இருக்குது. பெருசாக பாதிப்பு உங்களுக்கு இருக்காது இந்த வருஷம், நல்லாயிருக்கும். உங்கள் ஜாதகத்தில் ராசி அதிபதி புதன் மட்டும் கெடாமல் இருந்துச்சுன்னா தெளிவான சிந்தனையோடு இருப்பீங்க, நல்ல ஒரு மனநிலையோடு இருக்கீங்கன்னு அர்த்தம். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ராசி அதிபதி கெடக்கூடாது. எந்த ஒரு ஜாதகத்திலையும் ராசிநாதன் கெடவே கூடாது. உங்கள் ராசி அதிபதி யார்? புதன்.
அந்த ஜாதகம் உங்கள் ஜாதகத்தில் புதன் கெட்டு போயிட்டாருன்னா மனநிலை, சரியான மனநிலை உங்களால் சரியான டெசிஷன் எடுக்க முடியாது. தெளிவான சிந்தனையோடு உங்களால் இருக்க முடியாது. குழப்பமாக இருப்பீங்க, குழப்பவாதியாக இருப்பீங்க. நரம்பு பிரச்சனை, அந்த தோல் பிரச்சனையெல்லாம் வந்துடும். ஏன்னா புதன் தான் நரம்புக்கு அதிபதி, தோலுக்கு அதிபதி. அப்போ புதன் ஜாதகத்தில் நல்லா இருக்கணுங்க. பாருங்கள் எந்த அமைப்பில் புதன் இருக்கார், யாரோட சேர்ந்துருக்காங்க, யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க பாருங்கள். அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து பாருங்கள், 9ல் சனி இருக்கார், வக்ர நிலையில் இருக்கார். இப்போ அதிர்ஷ்டம் வேகமாக கிடைக்குதுன்னு அர்த்தம். பொதுவாக 9ல் சனி இருக்கக்கூடாது. சொந்த வீட்டில் இருந்தால் கூட அவர் இருக்கக்கூடாது தான். ஏன்னா திரிகோணஸ்தானத்தில் 1, 5, 9லலாம் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. கேந்திரஸ்தானத்தில் கூட இருக்கலாம், ஆனால் வந்து திரிகோணஸ்தானத்தில் சனி இருக்கக்கூடாது. ஆனால் இப்போ வக்ர நிலையில் இருக்கார், அப்போ வேகமாக செயல்படுறாருன்னு அர்த்தம். இப்போ அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், வேகமாக கிடைக்கும். இப்போ வெளிநாடு போக முடியாமல் இருப்பீங்க, வெளியூர் போக முடியாமல் இருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் வெளிநாடு வெளியூர் போக முடியும். நீங்கள் படிக்கிறதுக்காகவோ இல்லை தொழில் செய்கிறதுக்காகவோ வேலை விஷயமாவோ உங்களுக்கு ஏதோ ஒன்று தடங்களாக இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் இதெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுங்க. இந்த நவம்பர் மாதம் 15 வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வருஷமே உங்களுக்கு நல்லா இருக்குது. நவம்பர் 15க்கு அப்புறம் சனி வக்ர நிவர்த்தி ஆயிடுவார், நேர்கதியில் வந்துடுவார். ஆனால் இந்த காலகட்டங்களில் வெளிநாட்டு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி கொடுத்துரும் கண்டிப்பாக. படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்காக படிக்க போகிறீங்க, வெளியூர் போகிறீங்க, வெளிநாடு போகிறீங்க, அது உங்களுக்கு வெற்றி கொடுக்கும் இந்த வருஷம். ஆனால் 9ஆம் இடங்கிறது உயர்கல்வி. இப்போ உங்களுக்கு 10ஆம் இடத்துலையும் உங்களுக்கு ராகு இருக்கார். 10ல் ராகு இருந்துச்சுனாலே பாருங்கள், குருவோட வீட்டில் இருக்கார். அப்போ அவர் குருவாக மாறிடுவார், குரு போல் செயல்படுவாங்க. இப்போ ராகு கேது வந்து பாருங்கள், யாரோட வீட்டில் இருக்காங்களோ அவங்களாவே செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பச்சோந்தி கிரகங்கள். ராகு கேது வந்து ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த வீட்டு அதிபதி போலவே செயல்பட ஆரம்பிச்சிடும். இப்போ உங்களுக்கு 10ல் ராகு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பளம், உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். தொழில் ஆரம்பிக்காமல் இருக்கவங்க கூட தொழில் ஆரம்பிச்சிருவீங்க இந்த காலகட்டங்கள். இந்த வருடம் பாருங்கள், நல்ல ஒரு வருடம். அந்நிய நபர்கள் மூலமாக உதவி கிடைக்கும். அந்நிய நபர்கள் மூலமாக சில நன்மையான விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே நடக்கும் உங்களுக்கு. மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே கூட போகுதுங்க இந்த வருஷம். சரிங்களா? எல்லாமே நல்லாயிருக்கும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, நஷ்டத்தில் போயிட்டுருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இந்த வருடம் நல்லாயிருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்துடும். ஏன்னா அடுத்தவங்களாம் வளர்ந்துட்டு போயிட்டுருக்காங்க, உங்களால் வளர முடியல. திறமை இருந்தும் அறிவு இருந்தும் புத்திசாலித்த உண்டான ராசியே உங்களுக்கு மிதுன ராசி தான். எவ்வளோ டேலண்ட் வச்சுருப்பீங்க, ஆனால் அதை உங்களால் கரெக்டாக செயல்படுத்த முடியாமல் இருக்கும். நேரம் அதுக்கு உண்டான நேரம் உங்களுக்கு வந்திருக்காது. எவ்வளோ டேலண்ட் வச்சுருப்பீங்க, எவ்வளோ திறமை வச்சுருப்பீங்க, ஆனால் நல்லது நடந்திருக்காது. அதுக்குண்டான நேரமும் உங்களுக்கு அமைஞ்சிருந்திருக்காது. ஆனால் இந்த வருடம் நல்ல நேரம் உங்களுக்கு இருக்குங்க. நல்ல நேரமாக உங்களுக்கு இருக்குது. நல்லது நடக்கும். நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அது உங்கள்கிட்ட தான் இருக்குது. சரிங்களா? 10ல் ராகு இருக்கிறனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். பணப்புழக்கம் உங்களுக்கு இந்த வருஷம் அதிகமாக இருக்கும். பணப்பற்றாக்குறை இந்த வருஷம் உங்களுக்கு இருக்காது.
4ஆம் இடத்துல கேது இருந்து உங்களுக்கு அம்மாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் பண்ணியிருப்பார். சுகஸ்தானத்தில் கேது இருந்துச்சுனாலே ஏதோ ஒன்று பிரச்சனை கொடுத்துருக்கும். உங்களோட உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிருந்திருக்கும். அம்மா வழி உறவினர்களுக்கும் உங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு பிரச்சனையாக இருந்திருக்கும். வாகனத்தில் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை ஏதோ ஒன்று உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும். அதெல்லாமே இந்த வருடம் விலகும். ஏன்னா உங்களுக்கு குரு 12ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை பார்க்குறார். 5ஆம் பருவியை 4ஆம் இடத்தை பார்க்குறார். இப்போ அந்த கல்வியிலிருந்து அந்த தடங்கள் விலகும். தாய் வழி சொந்த பந்துக்கிட்டு இருந்த அந்த பிரச்சனை விலகும். அம்மாவுக்கு உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடு விலகும். படிக்கக்கூடிய மாணவருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வருஷம். சரிங்களா? அந்த வாகன பிரச்சனை இதெல்லாம் உங்களுக்கு விலகிடும். புதுசாக வாகனம் வாங்கணும்னு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கவங்க கூட புதிய வாகனம் வாங்கலாம். பழைய வண்டி ரிப்பேர் வச்சுட்டே இருக்குங்க சார், செலவு வைக்குது, செலவு வச்சுட்டே இருக்குது, எனக்கு கண்ட்ரோல் மீறி போயிட்டே இருக்குது, அதிகமாக விரயமாக போயிட்டு இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த வருஷம் நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். கவலையப்படாதீங்க. சரிங்களா? புது வாகனம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். முயற்சி பண்ணுங்கள், நல்லாயிருக்கு இந்த வருஷம். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க பாருங்கள், உங்கள் வயசு என்ன ஆகுது, நீங்கள் வந்து mirugasirisham நட்சத்திரமா, இல்லை thiruvathirai நட்சத்திரமா, இல்லை punarpoosam நட்சத்திரமா, 3 நட்சத்திரம் வரும். எல்லா ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா 3 நட்சத்திரம். இப்போ உங்கள் மிதுன ராசி, நீங்கள் மிதுன ராசி 3 நட்சத்திரம் வரும். mirugasirisham நட்சத்திரம், thiruvathirai, punarpoosam. என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கீங்க, என்ன வருஷத்தில் பிறந்தீங்க, உங்கள் ஏஜ் என்ன, உங்கள் வயசு என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ நடந்துகிட்ருக்கும். சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துகிட்ருக்கும், சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடச்சிருக்கும். உங்கள் ஏஜ் என்ன, என்ன அனுபவிக்க நீங்கள் பிறந்திருக்கீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, உங்கள் தலையெழுத்து எப்படி இருக்குது, உங்கள் விதி எப்படி போயிட்டுருக்கு, எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தில் தாங்க விஷயமே இருக்குது. ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக துல்லியமாக சொல்ல முடியும். பொது பலன் ஓரளவுக்கு சொல்லலாம். பொது பலன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 15-லேருந்து 20% தான் பேசும். ஆனால் அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் 80-லேருந்து 85%, அதுதான் மெஜாரிட்டி, அதுதான் உங்களுக்கு அதிகப்படியாக பேசும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்கா இல்லையா, இல்லை கடைசி வரை கஷ்டம்தான் பண்ணுமா, உங்கள் வாழ்க்கை எப்போ மாறும், எப்போ செட்டில் ஆவீங்க, எப்போ நீங்கள் சாதிச்சு காமிக்க போகிறீங்க, எல்லாமே தெளிவாக தெரிஞ்சிடும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.